Hello everyone, welcome level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது பதிவுத்துறை சார்பிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பத்திரப்பதிவு பண்ணுறீங்க அப்படின்னா இந்த நாளில் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான அதிரடியான உத்தரவு என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ செய்தி வெளியீடு எண் 214 நாள் பார்த்தீங்க அப்படின்னா 28/1/2025. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று தை மாதத்தில் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் அனைத்து சார்பதிவாளர் அலுவலகங்களிலும் கூடுதல் முன்பதிவு விலைகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. ஸோ அதாவது பார்த்தீங்க அப்படின்னா தை மாதத்தில் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் அனைத்து சார்பதிவாளர் அலுவலகத்திலையும் பார்த்தீங்கன்னா கூடுதல் முன்பதிவு டோக்கன்கள் விநியோகிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. மங்களகரமான தினங்கள் என கருதப்படும் நாட்களில் அதிக அளவு ஆவணப்பதிவுகள் நடைபெறுவது என்பதால் அன்றைய தினங்களில் பொதுமக்கள் கோரிக்கையை ஏற்று ஆவணப்பதிவுக்காக கூடுதல் முன்பதிவு விலைகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. தற்போது அதை அமாவாசை நாளான இன்று மற்றும் தை மாதத்தின் மங்களகரமான தினமான 31/1/2025 ஆகிய நாட்களில் அதிக அளவில் பத்திரப்பதிவு நிகழும் என்பதால் கூடுதலாக முன்பதிவு விலைகள் ஒதுக்கீடு செய்யுமாறு பொதுமக்களிடமிருந்து கோரிக்கை பெறப்பட்டது. இதனை ஏற்று தை அமாவாசை நாளான 29/1/2025, அதாவது இன்று பார்த்தீங்க அப்படின்னா அதிக அளவிலேயே பத்திரப்பதிவு நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தை மாதத்தின் மங்களகரமான தினமான, அதாவது அமாவாசை முடிந்து தை அமாவாசை முடிந்து அடுத்து வரக்கூடிய வெள்ளிக்கிழமையான 31/1/2025. ஸோ இந்த நாட்கள்லையும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கூடுதல் முன்பதிவு விலைகள் நடக்கும் அப்படின்னு ஒதுக்கீடு செய்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சார்பதிவாளர், அதாவது ஒரு சார்பதிவாளர் உள்ள அலுவலகத்தில் பார்த்தீங்கன்னா 100க்கு பதிலாக 150 டோக்கன்களும், இரண்டு சார்பதிவாளர் உள்ள அலுவலகங்களுக்கு 200க்கு பதிலாக 300 முன்பதிவு விலைகளும் அதிக அளவில் ஆவணப்பதிவு நடைபெறும். தமிழகத்தில் 100 அலுவலகங்களுக்கு 100க்கு பதிலாக 150 சாதாரண முன்பதிவு விலைகளோடு ஏற்கனவே வழங்கப்படும் 12 தக்கல் முன்பதிவு விலைகளுக்கு கூடுதலாக 4 தக்கல் முன்பதிவு விலைகளும் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக வழங்கிட உத்தரவு பிறப்பித்துள்ளது. ஸோ அதாவது பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு மாதமுமே மங்களகரமான நாள், சுபமுகூர்த்த நாள், இந்த மாதிரி நாட்கள்லாம் வரும். அந்த நாட்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஆவணப்பதிவு அதிகமாகவே நடைபெறும் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரி 31ஆம் தேதியான வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா இது மங்களகரமான தினம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மங்களகரமான தினத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஆவணப்பதிவு அதிகமாக ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஒரு சார்பதிவாளர் உள்ள அலுவலகத்தில் 100க்கு பதிலாக 150 டோக்கன் விநியோகிக்கப்படும் அப்படிங்கிறாங்க. இரண்டு சார்பதிவாளர் அலுவலகங்கள், அதாவது 200க்கு பதிலாக வந்து 300 டோக்கன் விநியோகிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ தமிழகத்தில் அதிக அளவு ஆவணப்பதிவு நடைபெறும் சார்பதிவாளர் அலுவலகங்களில் 100க்கு பதிலாக பார்த்தீங்கன்னா 150 முன்பதிவு விலைகள் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது போக தக்கல் முறையில் 12 முன்பதிவு விலைகள் வந்து கொடுப்பாங்க. ஸோ கூடுதலாக பார்த்தீங்கன்னா 4 தக்கல் முன்பதிவு விலைகள் எக்ஸ்ட்ரா வந்து கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பத்திரப்பதிவு நீங்கள் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக இந்த நியூஸ் உங்களுக்கு ஒரு அப்டேட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்டேட்டாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோஸ் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.